தொப்பி, தாடி, அவ்வளவுதான்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆதீனங்களை மதவெறியை விதைச்சி மனிதர்களுள்ளால பிரிவினையை உண்டாக்கி கலவரம் செய்து குளிர்காயணும்னு நினைக்கிற மக்கள் இருக்கிற இந்த காலகட்டத்தில் நம்ம திருநெல்வேலியில் ஒரு முஸ்லீம் ஜமாத்தார் தரமான ஒரு சம்பவம் செய்து மாஸ் காட்டியிருக்காங்க. எஸ், நேற்று மருத்துவ படிப்புக்கான என்ட்ரன்ஸ் தேர்வு நடைபெற்றது. அதில் நம்ம திருநெல்வேலியில் நடந்த அந்த தேர்வு மையத்துக்கு வந்த மாணவ மாணவர்களுடன் வந்த பெற்றோர்கள் இந்த சுட்டெரிக்கும் சூட்டில் அந்த மையத்திற்கு வெளியே காத்து கிடந்திருக்காங்க. இந்த காட்சியை பார்த்த அதற்கு அருகே இந்த ஒரு மசூதி நிர்வாகத்தினர் மசூதியை ஓப்பன் செய்து கொடுத்து இந்த அனைத்து மக்களையும் மசூதிக்கு உள்ளே வந்து அமர்ந்து ஓய்வெடுக்கு சொல்லியிருக்காங்க. மேலும் அவங்களுக்கு குளிர்பானங்கள்லாம் கொடுத்து உபசரிச்சிருக்காங்க. அந்த மக்களும் மசூதியை சுற்றி பார்த்து அங்கே தொழுகையெல்லாம் எப்படி நடக்கிறதுன்னு பார்த்து உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சி அடைஞ்சு அந்த மக்களும் தேர்வு முடிஞ்சதும் விடைபெற்று செல்லும்போது உண்மையிலே மன நிறைவோடு மன மகிழ்ச்சியோடு அந்த மஸ்ஜித் நிர்வாகத்துக்கு நன்றி தெரிவித்து சென்றிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி அந்த பகுதியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் மக்களையும் உண்மையிலே ரொம்ப நெகிழ்ச்சி அடைய செய்திருக்குது. இந்த சம்பவம் இந்தியாவிலேயே மனிதநேயம் காக்கப்படுறதுல தமிழ்நாடு எப்பவுமே நம்பர் ஒன்று தான் சொல்லிட்டு நிரூபிச்சிருக்கு. இந்த ஏற்பாடுகள் செய்து கொடுத்த அந்த மசூதி நிர்வாகத்தினருக்கு ஒரு பிக் சல். பட் சில மாதங்களுக்கு முன்னால் நம்ம அண்ணாமலை மசூதிகள் பற்றி எவ்வளோ ஒரு தவறான கருத்தை மக்கள் மனசில் விதைச்சிருக்காருன்னு சொல்லிட்டு பாருங்க.
ஆனால் வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது. மாஸ்க் போக முடியுமா? போக முடியுமா? போயிருக்கீங்களா?